بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى أيضا في القرآن الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வார வார அந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் சொல்லப்படக்கூடிய இந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய நாட்களிலே சிறந்த நாளான வெள்ளிக்கிழமைகளில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் திருப்பொருத்தத்தை நாங்கள் பெற வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கிலே நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த இடத்திலே ஒன்று சேர்கின்றோம். அல்லாஹ் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் புரிவானாக. எங்களுடைய வாழ்க்கையில் இந்த இடத்திலே நாங்கள் வார வாரம் ஒன்று சேர பிரயோசனம் என்ன? நேற்று இருந்ததை விட நான் இன்று எவ்வாறு அல்லாஹ்வின் பக்கம் நான் நெருங்கி இருக்கின்றேன்? அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நான் எடுத்து நடப்பதிலே நேற்று இருந்ததை விட என்னில் ஏற்பட்ட மாற்றம் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு வழிகாட்டிய வழிகாட்டல்களை நான் எவ்வாறு பின்பற்றுகிறேன் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சற்று சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே மனிதனை படைத்து விட்டு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு நோக்கத்தை விதித்திருந்தார். மனிதனை படைத்த அல்லாஹ் மனிதனை சும்மா விடவில்லை. நீங்க நினைத்த மாதிரி இந்த உலகத்திலே இந்த உலக மோகங்களிலே நீங்க இந்த அனுபவிங்கள் என்று அல்லாஹ் தஆலா எங்களை விடவில்லை. எங்களை படைத்த அல்லாஹ் தஆலா எங்களுக்கு ஒரு நோக்கத்தை விதித்திருந்தார். மா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்னினத்தை மனிதனத்தை நான் வணங்குவதற்காகவே அன்று படைக்கவில்லை.
இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாங்கள் ஒவ்வொரு லட்சியங்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு லட்சியங்கள், ஒவ்வொரு ஆசைகள். சிலருக்கு நான் இந்த உலகத்தில் இன்ஜினியர் ஆக வேண்டும், டாக்டர் ஆக வேண்டும், அல்லது இன்னொருவர் நான் ஒரு பிஸ்னஸ் பிஸ்னஸ் மேன் ஆக வேண்டும். அது அதே போன்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான லட்சியங்கள். ஆனால் ஒரு முஸ்லிமுடைய லட்சியம் எதுவாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா மிகச் சுருக்கமாக கூறிவிட்டான். உமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். இந்த மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் நான் வணங்குவதற்காக வேண்டி படைக்கவில்லை. இந்த உலகத்திலே வாழக்கூடிய எங்களுடைய நோக்கம் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், அல்லாஹ்வுடைய கட்டளைகள் எங்களுக்கு முன்னால் வைக்கப்படுகின்ற பொழுது அந்த கட்டளைகளை அதே போன்று எடுத்து நடந்து அல்லாஹ்வுடைய வரம்பு எங்களுக்கு முன் விதிக்கப்படுகின்ற பொழுது அந்த வரம்பு தாண்டி செல்வதை அல்லாஹ்விடத்து அல்லாஹ்வை பயந்து நாங்கள் அதை தவிர்த்து கொண்டு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை தப்பல் வாழ்வதாகும். எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இந்த நோக்கத்தில் வாழக்கூடிய நாங்கள் எவ்வாறு நாங்கள் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை, வசனங்களை எவ்வாறு புரிந்து வைத்திருக்கின்றோம்? அல்லாஹ் தாலா உலகத்தில் படைத்த அல்லாஹ் தாலா மனிதனுக்கு மனிதனை ஞாபகமூட்ட வேண்டும் என்பதற்காக, மனிதனை அச்சமூட்ட என்பதற்காக, மனிதனை எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அவனுடைய தண்டனைகளையும் அவனுடைய மஹ்ஷருடைய நிலைமைகளையும் அவனுடைய அந்த சொர்க்கங்களையும் நரகங்களையும் உங்களுக்கு ஆசையட்டுவதற்காக அல்லாஹ் காட்டி தந்திருக்கின்றார். அந்த வழியில் அல்லாஹ் தாலா தன்னை குர்ஆனில் கூறுகின்றான், ஒமன் அஅரத அன் திக்ரி, எவன் ஒருவர் என்னுடைய வார்த்தைகளை புறக்கணித்து வாழ்கின்றான், இந்த உலகத்திலே நான் அவன் அழகான முறையில் படைத்திருந்தேன், அவனுக்கு கண்ணை வைத்து படைத்திருந்தேன், காதை வைத்து படைத்திருந்தேன், ஒவ்வொரு உடல் உடல் உறுப்புகளையும் அழகான முறையில் படைத்திருக்கின்றேன். இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்த அருட்கொலைகளை நாங்கள் புரிய வேண்டும் என்று சொன்னால் அதை இழந்த ஒருவடன் கேட்டு பார்த்தால் தான் எங்களுக்கு தெரியும். இப்ப கண்ணை வைத்து அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான் எங்களுக்கு. கண்ணில்லா ஒருவருடன் நாங்கள் அந்த கண்ணை பற்றி கேட்டு பார்த்தால் தான் அந்த கண்ணுடைய பெருமதி எங்களுக்கு விளங்கும், அந்த பார்வையினுடைய பெருமதி, அல்லாஹ்வுடைய அருட்கொடைய பெருமதி எங்களுக்கு விளங்கும். அல்லாஹ் தஆலா எங்களை செவிப்புலனை வைத்து படைத்திருக்கின்றார். இந்த செவிப்புலனுடைய பெருமதியை செவிப்புலனுடைய பெருமதியை நாங்கள் உணர வேண்டும் என்று சொன்னால் அதை செவி காது கேட்க ஒரு மடியனை கேட்டு பார்த்தால் தான் அதனுடைய பெருமதி எங்களுக்கு விளங்கும். அல்லாஹ் தஆலா ஒமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா, நான் இந்த வாழ்க்கையில் உன்னை படைத்து விட்டு எவ்வாறு ஒரு தொழில் வல்லுநர் அல்ல ஒரு தொழிற்சாலை உரிமையாளர் அல்ல ஒரு தொழிலை செய்கின்றவர் ஒரு பொருளை உற்பத்தி செய்துவிட்டு அதற்கு உனக்கு ஒரு வழிகாட்டியாக உனக்கு ஒரு துண்டு பிரசுரத்தை அல்ல ஒரு கெட்லாக் எவ்வாறு தருகிறான், அதே போல் ஒன்று இந்த உலகத்தில் படைத்து நான் உனக்கு இந்த அழகிய என்னுடைய வார்த்தையை உனக்கு வழங்கியிருந்தேன், என்னுடைய ஹதீஸ்களை உனக்கு வழங்கியிருந்தேன், என்னுடைய தூதரை உனக்கு அனுப்பியிருந்தேன், உனக்கு வழிகாட்ட வேண்டும், நீ என்னுடைய பாதையின் பால் வாழ வேண்டும், நீ நேரான வழியிலே வாழ வேண்டும் என்பதற்காக உனக்கு அருள் செய்வதற்காக வேண்டி நான் என்னுடைய வார்த்தைகள் உனக்கு வழங்கியிருந்தேன். அதை நீ புறக்கணித்து வாழ்ந்தாய். என்னுடைய வார்த்தைகள் ஒரு பக்கம் ஏசு தூக்கி எறிந்து விட்டு நீ நினைத்தாய் போன்று வாழ்ந்தாய். அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், ஃபஇன்னலஹு மஈஷத்தன் லன்கா, உலகத்திலே செல்வம் செழிப்பு அனைத்தும் இருக்கும், ஆனால் அல்லாஹ்வுடைய வார்த்தையை நீ புறக்கணித்தாய் என்று சொன்னால் உனக்கு வாழ் இந்த உலகத்தின் நெருக்கடியான வாழ்க்கை தான். உலகத்திலே உனக்கு நெருக்கடியான வாழ்க்கை தான். ஆனால் நாங்கள் பார்க்கும்போது இன்பம் போன்று இருக்கும். அவரை பார்க்கும்போது எங்களுக்கு எங்களுடைய மனங்கள் சொல்லும், நாங்கள் இவரை போல வாழ வேண்டாமா. ஆனால் அல்லாஹ்வை பயந்து கொண்டு ஒவ்வொருவரும் அதை உணர்வார்கள். அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கையில் வாழ்வார்கள். அவருடைய மனதுகள் எப்போதும் அல்லாஹ்வுடைய அச்சமின்மை காரணமாக, அல்லாஹ்வுடைய பயமின்மை காரணமாக, அல்லாஹ்வுடைய கதிரை நம்பாதன் காரணமாக, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடக்காதன் காரணமாக எப்போதும் அவர்களுடைய மனங்கள் சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கும். அல்லாஹ் தஆலா எவ்வாறு கூறுகிறார் பாருங்கள். வனஹ்ஷுரு யௌமல் கியாமத்தி அஅமா, அவர்களை நாங்கள் மறுமை நாளையிலே கண் குருடர்களாக எழுப்புவோம். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாங்கள், எங்களுக்கு பக்கத்தில் தாய் தந்தையர் இருக்கின்றார்கள், சகோதரர்கள் இருக்கின்றார்கள், எங்கள் உற்றார் உறவினர் இருக்கின்றார்கள், நண்பர்கள் இருக்கின்றார்கள். அனைவரும் எங்களுக்கு அனை பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த உலகத்திலே எங்கள் ஒருவருக்கு கண் பார்வை இல்லை என்று சொன்னால் அவர் பதக்கூடிய வேதனையை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் இல்லையா? அவர் எந்த அளவுக்கு வேதனைப்படுகின்றார். நாளை மறுமை நாளில் எங்களுக்கு யாருமே உதவிக்கில்லை. யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ, ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனை கண்டு வருவான். தன்னுடைய நேசன் நேசன் என்று இந்த உலகத்தில் வாழ்ந்த தன்னுடைய சகோதரனை கண்டு அந்த நாளையில் ஓடக்கூடிய நாள். உம்மிஹி வ அபி, தன்னுடைய தாய், இந்த உலகத்திலே தனக்காக கஷ்டப்பட்ட தாய், தாயை ஒருவன் தீண்டினால் எவ்வளவு கோவப்படும் இந்த உலகத்திலே. அந்த தாயை கண்டு இந்த உலகத்தில் ஓடுவோம், அந்த மறுமை நாளையில் ஓடுவோம். வ அபி, தந்தை எவ்வாறு எங்களுக்கான கஷ்டப்படுகின்றார். தன்னுடைய மகன் இந்த இந்த தூரத்தில் இருக்க வேண்டும், தன்னுடைய மகன் என்னை விட பெரியவனாக இருக்க வேண்டும், என்னுடைய மகன் என்னை விட அனைத்து முதிர்ச்சியானவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக எந்த அளவுக்கு எங்களுடைய தாய் தந்தையர் கஷ்டப்படுகின்றார். அந்த தன்னை கண்டு நாங்கள் மறுமை நாளில் ஓடுவோம். அந்த தன்னை கண்டு நாங்கள் அந்த மறுமை நாளில் ஓடுவோம். ஒரு சாஹிபத்திஹி வ பனி, எங்களுடைய மனைவி என்று சொல்லி ஒரு தாய் தந்தையர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு இருபது வருடம் முப்பது வருடம், அதன் பின் நாங்கள் ஒரு ஐம்பது வருடம் அறுபது வருடம் இருபது வருடமோ எங்கள் மனைவியோடு வாழ்வோம், மனைவியோடு சேர்ந்து வாழ்வோம். யாருக்காக அனைத்து மக்களையும் வெறுத்தோமோ, சிலர் மனைவியின் பிரச்சனை காரணமாக குடும்பங்களை வெறுத்திருப்பார்கள். அப்படி வெறுத்து வாழ்ந்த என் மனைவியை கண்டு நாங்கள் அந்த மறுமை நாளில் ஓடுவோம். இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நீ யாருக்காக புறக்கணித்து வாழ்ந்தாயோ, அல்லாஹ்வுடைய கட்டளை உனக்கு விரைக்கப்படும் போது வட்டியை நீ சாப்பிடாதே, தொழுகையை பேணி, சீதனம் எடுக்காதே, அவ்வாறு ஒவ்வொரு கட்டளைகளும் உனக்கு முன் எடுத்து வைக்கப்படும் பொழுது யாருக்காக நீ அல்லாஹ்வுடைய கட்டளைகளை புறந்தள்ளி விட்டு உன்னுடைய நினைத்தால் போன்று உன்னுடைய சொத்துக்களை சேகரித்தாயோ, நீ உன் உலகத்தில் இன்பம் அடைந்து வாழ்ந்தாயோ, அந்த பிள்ளைகளை கண்டு நீ அந்த மறுமை நாளையில் ஓடுவாய். அந்த நாளையிலே ஒவ்வொருவரையும் நீ சிந்தித்து பாருங்கள். அப்படியான அந்த நாளையிலே யாருமே எங்களுக்கு உதவி இல்லை, நாங்கள் தனித்து விடப்பட்டிருப்போம். அந்த நிலையிலே நாங்கள் கண்குருடர்களாக எழுப்பப்பட்டால் உங்களுடைய நிலைமை என்ன? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டும். எங்கள் நிலைமை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த நிலைமையில் எங்கள் எவ்வாறு இருப்போம், என்ன செய்வோம், யார் இருக்கின்றார் எங்களுக்கு அந்த நாளையில உதவிக்கு? இவ்வாறு தான் இந்த அல்லாஹ் தஆலா கூறுகின்ற அந்த மனிதன் கேட்பான், கால ரப்பி லிம ஹஷ்ரத்தனி அமா, இந்த உலகத்திலே நான் நீ படைத்தேன், அழகான முறையில் படைத்திருந்தாய். உலகத்தில் வாழும் பொழுது என்னை கண் பார்வை நீ அழகான முறையில் தந்திருந்தாய். நான் பல விடயங்களை பார்த்தேன் அழகான முறையில். இந்த மறுமை நாளையில் ஏன் கண் கண் குருடனாக என்னை படைத்திருக்கின்றாய், கண் குருடனாக நீ ஏன் என்னை எழுப்பியிருக்கிறார் என்று அந்த மனிதன் அல்லாஹ்வின் பார்த்து கேள்வி எழுப்புவான். அல்லாஹ் தாலா இவ்வாறு அழகான வார்த்தை, ஒக்கது குந்து பசீரா, நான் பார்வையுடனாக இருந்தேனே, ஏன் என்னை இவ்வாறு படைத்திருக்கிறார் என்று கேட்கும்போது அல்லாஹ் தாலா கூறுகின்றான், கால கதாலிக்கல் அத்தத்க ஆயாத்துன், என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய கட்டளைகள், என்னுடைய தூதரின் வழிகாட்டல் உனக்கு எடுத்து வைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. நாளாந்தம் உனக்கு எடுத்து வைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. ஒரு காலம் இருந்தது எங்களுக்கு ஒரு பயானை கேட்கணும் மனுஷன், அல்ல ஒரு குர்ஆன் வார்த்தையை கேட்கணும்னு சொன்னால், ஒரு ஜும்மா அல்லது ஒரு பயான் நிகழ்ச்சி நடந்தால்தான். இப்போ எங்களுடைய தொலை தொடர்புகள் வளர்ந்து எங்கே எடுத்தாலும் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு ஞாபகமூட்டப்பட்டு கொண்டே இருக்கின்றது, ஞாபகமூட்டப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அப்படியான ம நிலையிலே என்னுடைய வார்த்தையில் உனக்கு என்னுடைய வார்த்தைகள் உன்னோட வந்தது, நீ அந்த வார்த்தைகளை நீ புறக்கணித்து வாழ்ந்தாய், அந்த வார்த்தைகளை நீ மறந்து வாழ்ந்தாய், உன்னுடைய மனோ இச்சை கேட்காது கொண்டு வாழ்ந்தாய். நான் போ நான் போன போக்கில் தான் நான் போவேன், எனக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் தேவையில்லை, அல்லாஹ்வுடைய அன்பு எனக்கு தேவையில்லை, அல்லாஹ்வுடைய நேசம் எனக்கு தேவையில்லை, அல்லாஹ்வுடைய கட்டளைகள் எனக்கு தேவையில்லை, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் எனக்கு தேவையில்லை, நீ புறக்கணித்து வாழ்ந்தாய். வகதாலிக யௌம துன்சா, அதே போன்றுதான் இந்த நாளிலே நீ மறக்கடிக்கப்படுவாய் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அல்லாஹ் நடிகார்கள், எங்களுடைய நிலைமை பாருங்கள். யாருமே உதவி இல்லாத அந்த நாளையில் எங்களுடைய நிலைமை அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய அருட்களை கிடைக்கும் அந்த நாளையிலே எங்களுடைய நாங்கள் தனித்து விடப்படும் என்றால் அல்லாஹ்வுடைய கை, அல்லாஹ் கை விரித்து விட்டால் எங்களுடைய நிலைமை என்ன? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் எல்லா நிலைமை என்ன? அல்லாஹ் எங்களை ஒவ்வொரு பாதுகாக்க அல்லாஹ் தஆலா கூறினார், வலா யஸ்அலு ஹமீமுன் ஹமீமா, அந்த நாளையிலே ஒரு சகோதரன் தன் சகோதரனை பார்த்து விசாரிக்க மாட்டான். நான் சொர்க்கத்தில் இருக்கின்றேன், இன்னொரு இன்னொரு மோசமான இடத்தில் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் அந்த மனிதனை பார்த்து ஏன் என்று விசாரிக்க மாட்டான், அவனுக்கு உதவி செய்ய முன்வர மாட்டான். அந்த நாளையிலே யுபஸ்ஸரூன யவத்துல் முஜ்ரிமு, அவனுடைய நண்பர்கள் நண்பர்கள் காட்டப்படுவார்கள். யவத்துல் முஜ்ரிம் லவ் யஃப்தரி மின் அஸாபி யௌமிஇதின் பிபனீஹி வஸாஹிபதிஹி வஅஹீஹி வஃபஸீலதிஹி அல்லதி துவி. ஒரு பாவியுடைய நிலைமை பாருங்கள். அல்லாஹ் தஆலா அழகான முறையில் எங்களுக்கு குர்ஆனில் எடுத்து காட்டுகின்றார். இந்த ஒவ்வொரு வார்த்தைகளை நாங்கள் புரிந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாங்கள் தாண்டுவதற்கு எத்தனிக்கவே மாட்டோம். அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை நாங்கள் புறக்கணிப்பதற்கு எத்தனிக்கவே மாட்டோம். அல்லாஹ் தஆலா இவ்வாறு கூறுகின்றார் பாருங்கள், யவத்துல் முஜ்ரிம் லவ் யஃப்தரி மின் அஸாபி யௌமிஇதின் பனி வஸாஹிபதிஹி வஅஹீஹி. தன் மனிதன் தன்னுடைய பிள்ளையை அல்ல தன்னுடைய மனைவியை தன்னுடைய மனைவி அல்ல தன்னுடைய சகோதரர்களை அல்லாஹ்விடத்தில் கொடுத்துடு, யா அல்லாஹ் நான் பாவம் செய்து விட்டேன் யா அல்லாஹ், என்னை காப்பாற்றால் இவர்களை நீ எனக்கு பகரமா வைத்துக்கொள், என்னை விட்டு விடு யா அல்லாஹ் என்ற மனிதன் அந்த நாளையில பதறுவான். அந்த நாளையில் அந்த மனிதன் பரதுவான், அல்லாஹ் என்னை நீ பாதுகாரியா அல்லாஹ், நான் மணி வாழ்க்கையில பாவியாக வாழ்ந்து விட்டேன் யா அல்லாஹ், இவர்களை எனக்கு பகரமாக வைத்துக்கொள், இவர்களுக்காக வேண்டித்தான் அந்த நாளையிலே மறுமை நாளையிலே அந்த உலகத்திலே நான் இவர்களுக்காக வேண்டித்தான் யா அல்லாஹ் நான் பாவியாக போனேன், இவர்களை நீ வைத்துக்கொள் யா அல்லாஹ், என்னை விட்டு விடு யா அல்லாஹ் அந்த மனிதன் கெஞ்சுவான். ஃபஸீலத்தி இல்லத்தி இந்த உலகத்தில் யாரெல்லாம் எங்களை நேசித்து வாழ்ந்த எங்களோட குடும்பத்தார்களை அவன் கொடுத்து தப்பித்துக் கொள்ள பார்ப்பான். அல்லாஹ் தாலா கூறுகின்றார், மேலும் கூறுகின்றார், அவ்வாறு அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்ளவில்லையா? அதுவும் போதாதா? யா அல்லாஹ் யா ரஹ்மான் உமன் ஃபில் அர்லி ஜமீஆ, இந்த உலகத்தில் உள்ள அனைவரையுமே எடுத்துக்கொள் யா அல்லாஹ். இந்த உலகத்திலே வாழ்ந்த மரணித்த வாழ இருக்கின்ற அனைவரையுமே எடுத்துக்கொள் யா அல்லாஹ், என்னை விட்டு விடு யா அல்லாஹ். நான் மனிதன் அந்த மறுமை நாளையில கெஞ்சுவான். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், கல்லா சும்மா யுஞ்சி, பிறகு அவன் தப்பிக்க பார்ப்பான். கல்லா அவ்வாறல்ல, இன்னஹா லவா, அது சுட்டெரிக்கக்கூடிய நெருப்பாகும். நஸ்ஸாஅத்தன் லிஷ்ஷவா, மனிதனுடைய தோலை பித்து எடுத்துக்கிடும், மனிதனுடைய தோள்களை பித்து எடுக்கக்கூடிய நெருப்பாகும். ததுஉ மன் அதுபர் வதவல்லா, எவர்கள் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை புறக்கணித்து வாழ்ந்தார்களோ, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை தூக்கி எறிந்து வாழ்ந்தார்களோ அவர்களை அழைத்துக் கொள்ளும். ததுஉ மன் அதுபர் வதவல்லா, இந்த உலகத்திலே கடைகளை திறந்து விட்டு எவ்வளவு வியாபாரிகள் அழைக்கின்ற குவி குவி அழைக்கின்றார்களோ அதை போன்று நரகம் அழைக்கும், நரகம் அழைக்கும். எனக்கு தா, என்னிடம் வா, என்னிடம் வா, நீங்கள் அழைத்துக் கொண்டே இருக்கும். அந்த நிலைமை நாங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. அந்த நிலைமைகளை எங்களுக்கு கண்ணுக்கு முன்னால் நினைத்து பாருங்கள். சுப்ஹானல்லாஹ், அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்வோம்? இந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்வோம்? உலகத்துடைய இன்பங்கள், எங்களுடைய பணங்கள், எங்களுடைய எங்களுடைய சொத்துக்கள், எங்களுடைய பிள்ளைகள் எங்களுக்கு உதவி செய்யுமா? நாங்கள் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வை புறக்கணித்து வாழ்ந்த அந்த செயல்பாடுகள் எங்களுக்கு உதவி செய்யுமா? எங்களுடைய நிலைமை என்ன? அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்? எங்களுக்கு என்ன செய்ய என்ன செய்ய முடியும்? அல்லாஹ் தஆலா என்ன கூறுகிறான் பாருங்கள். ஒஜமா ஃபவ்வா, பணங்களை சேகரித்து பணங்களை ஒன்று சேர்த்து அதை அப்படி பதுக்கி வைத்திருந்த அந்த மனிதர்களை அதை அழைத்துக் கொள்ளும். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்திலே நாங்கள் வாழ்கின்றோம். எவ்வாறு நாங்கள் ஒரு விளையாட்டை எடுத்து ஃபுட்பாலை எடுத்துக்கொள்வோமே, ஃபுட்பால் விளையாடி கொண்டிருக்கணும் என்று சொன்னால் விளையாடும் போது அதில் எங்களுக்கு தடைகள் வரும். அந்த பந்தை ஒருவர் அந்த இடையில பறித்து கொண்டு செல்வார். அவ்வாறு எவ்வாறு நாங்கள் பந்தை பறித்து கொண்டு சென்ற பின் அதை நாங்கள் திருப்பி மீண்டும் போய் முயற்சி செய்து அதை எடுத்து அந்த கோல் போஸ்டை நோக்கி அந்த கோல் எங்களுடைய லட்சியம், அந்த கோல். அதே போல் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய லட்சியம் அல்லாஹ்வுடைய மறுமையாக இருக்கும். அல்லாஹ் எங்களை பாவியாகத்தான் படைத்திருக்கின்றார். மனிதர்களை பலவீனமான படைத்திருக்கிறார். நாங்கள் பாவம் செய்வோம். பாவம் செய்வதை மாதிரி அல்லாஹ் படைத்திருக்கின்றார். பாவம் செய்து விட்டோமா? பாவம் செய்து விட்டோமா? அல்லாஹ்வுடன் நாங்கள் திரும்ப வேண்டும். அல்லாஹ்வுடன் நாங்கள் திரும்ப வேண்டும். அல்லாஹ்வுடன் திரும்பி யா ரஹ்மான், யா ரஹீம், யா ரஹ்மான், என்னை உதவி செய் யா ரஹ்மான், என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு யா ரஹ்மான், நான் தெரியாமல் செய்து விட்டேன் யா ரஹ்மான், யா ரஹ்மான் எனக்கு இரக்கம் காட்டு யா ரஹ்மான். நாங்கள் கெஞ்ச வேண்டும், தஹஜ்ஜத்துக்கு எழும்ப வேண்டும். நாங்கள் பார்க்கின்றோம் இல்லையா, இந்த உலகத்தில் தங்களுடைய லட்சியங்களை வைத்தவர்கள், லட்சியங்களை ஆழமாக பைத்தவர்கள் உலகத்தில் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இரவியில கண்முழித்து படிக்க வேண்டும் என்பதற்காக தண்ணீரில் காலை வைத்து சம்பவம் படித்த சம்பவங்களை பார்க்கவில்லையா?
ஆக ஒரு அற்பமான வாழ்க்கை, ஒரு முப்பது நாற்பது வருட வாழ்க்கைக்காக வேண்டி இரவை முடிக்க உண்மை தண்ணீரிலே கால் வைத்து படிக்கின்ற நாமல் எங்களுடைய வாழ்க்கை நிரந்தர வாழ்க்கை மறுமை எங்களுக்கு முன் இருக்கின்றது, எங்களுடைய பரிசுகள் எங்களுக்கு முன் இருக்கின்றது. அல்லாஹ் எங்களுக்கு அழகிய முறையில் அதை வர்ணித்து காட்டுகின்றார். அந்த பரிசை நோக்கி நாங்கள் போக வேண்டும் வரை எவ்வாறு முயற்சி செய்ய வேண்டும் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால் வீங்கும் அளவுக்கு இபாதத் செய்தார் என்று சொன்னார். எங்களுடைய நிலைமை என்ன? எங்களுடைய நிலைமை என்ன? எங்களுடைய நிலைமைகளை நாங்கள் சிந்தித்து பார்த்தோமா? முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொர்க்கவாதி என்று சொர்க்கத்தின் தலைவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இவ்வாறு இபாதத் செய்தார் சொன்னால், இந்த உலகத்திலே நாங்கள் உலகத்து இன்பங்களை அடைய வேண்டும் என்பதற்காக போட்டி போடக்கூடிய நாங்கள், உலகத்திலே நான் ஒரு டாக்டர் ஆண்மைக்கு கண் முழித்து படிக்கும் தண்ணியில கால் வைத்து படிக்க படிக்கக்கூடிய நாங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைய வேண்டும், அல்லாஹ்வுடைய இரக்கத்தை அடைய வேண்டும், மறுமை நாளையில் அல்லாஹ்வுடைய தண்ணீர் தப்ப வேண்டும் என்பதற்காக நாங்கள் என்ன முயற்சி செய்கிறோம்? ஒரு நாள் எழும்பி நாங்கள் தஹஜ்ஜத் தொழுகிறோமா? அல்லாஹ்வோட மன்றாடுகிறோமா? எங்களுடைய பாவங்களுக்கு பாவம் முயற்சி கேட்கணுமா? எங்களுடைய கஷ்டங்களை அல்லாஹ்வுடைய சொல்லுகின்றோமா? என்ன செய்கின்ற சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அது எங்களுடைய வாழ் வாழ்க்கையை அல்லாஹ் பொருத்தமாக நாங்கள் வாழ வாழ பழகிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், ஓயோம யுஹ்ஷரு அஅதாஉல்லாஹி இலன்னார், அல்லாஹ்வுடைய விரோதிகள் அல்லாஹ்வுக்கு முன்னால் எழுப்பப்படும் போது நரகத்தின் பால் எழுப்பப்படுகின்ற வேளையில் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தஆலா இரக்கமான் ரஹ்மான் யா இபாதி அல்லதி என்று அழைக்கக்கூடியவன், என்னுடைய அடியான் என்று அழகான முறை அழைக்கக்கூடியவன், மூமின்களே என்று அழகிய முறையில் அழைக்கக்கூடிய அல்லாஹ் எங்களுக்கு பாவிக்கின்ற வார்த்தை பாருங்கள். அல்லாஹ்வுடைய விரோதிகள் எவ்வளவு ஒரு கடினமான வார்த்தை. யௌம யுஹ்ஷரு அஅதாஉல்லாஹி இலன்னார் ஃபஹும் யுஸ்ஊன், நரகத்தின்பால் அவர்கள் எழுப்பப்பட்டவர்கள் வரிசையாக நிப்பாட்டப்படுவார்கள். ஹத்தா இதா மா ஜாஉஹா, அந்த இடத்தில் அவர்கள் வந்து விட்டால் ஷஹித அலைஹிம் சம்உஹும் வ அப்சாருஹும் வ ஜுலூதுஹும் பிமா கானூ யஅமலூன். அல்லாஹு அக்பர். எங்களோடே பயணித்து எங்களோடே பயணித்து இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது நாங்கள் ஒரு குற்றத்தை செய்து விட்டோம் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு குற்றத்தை எடுத்துக்கிட்டோம் சொல்கிறோம். போலீஸ் நிலையத்தை எங்களுடைய பிரச்சனை எடுத்துச் செல்லப்படுகின்றது. நாங்கள் நாலஞ்சு பேர் இருக்கின்றோம். எங்களோட கூட சேர்ந்து எங்களோட சேர்ந்து அந்த பால் பிழையை செய்த நண்பன் எங்களை காட்டி கொடுக்கின்றான். எங்களுடைய நிலை அந்த எவ்வாறு இருக்கும்? என்ன செய்ய பார்ப்போம்? எவ்வளவு கோவப்படுவோம், எவ்வளவு ஆதங்கப்படுவோம், எவ்வளவு கவலைப்படுவோம், எவ்வளவு வெஞ்சம் எங்களுடைய உள்ளங்களில் அந்த நேரத்தில் தோன்றும், எவ்வளவு கவலைப்படுவோம். சுப்ஹானல்லாஹ், என்ன எல்லாம் செய்ய பார்ப்போம் அவனுக்கு. அந்த மறுமையினால் யாருமே இல்லாத நாளையிலே எங்களுக்கு எதிராக எங்களோடு பயணித்து எங்களோடு பயணித்து எங்களுடைய காது, எங்களுடைய செவிப்புலன், நாங்கள் செவி வச்சான செவிப்புலன் எங்களுக்கு எதிராக சாட்சியம். யார் யா அல்லாஹ், இவன் இதை கேட்டான், இதை கேட்டான், பாட்டை கேட்டான், இசையை கேட்டான், கேட்கக்கூடாதவைகளை கேட்டான், உனக்கு எதிரான வார்த்தைகள் பேசப்படக்கூடியவைகளை கேட்டான். அபுசார்ஹும், உன்னுடைய என்னுடைய பார்வைகள், எங்களுடைய பார்வையில் எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடிய அந்த நாள். சுப்ஹானல்லாஹ், எவ்வாறு இருக்கு நிலை யோசிச்சு பாருங்க சோர்களே. ஒரு நண்பனை எங்களுக்கு கூட இருக்க உலகத்திலே இருந்தால் நாங்கள் ஏதாவது செய்து கொள்ள முடியும். ஒரு போலீஸுக்கு லஞ்சம் கொடுத்து ஏதாவது ஒன்று செய்து நாங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். அந்த மறுமை நாளில் எங்களுக்கு உதவி செய்தார். எங்களோட உடம்பில் இருக்கக்கூடிய எங்களோடு பயணித்து நாங்கள் பிறந்தையிலிருந்து மரணிக்கும் வரை எங்களோடு பயணித்து எங்களோட உடல் உறுப்புகள் எங்களுக்கு எதிராக சாக்கி சொல்லும் என்று சொன்னார். அந்த நாளையில் எங்களுக்கு என்ன எங்களோட நிலைமை என்ன? சுப்ஹானல்லாஹ்.
நாங்கள் சத்தி சிந்தித்து பா பார்க்க வேண்டாமா? அல்லாஹ் தஆலா எங்களுக்கு அழகிய முறை எத்தனை இடங்களை தெளிவாக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். என் அடியான் நரகத்தின்பால் தண்டனையின்பால் போகக்கூடாது, என் அடியான் என்னுடைய என்னுடைய நரகத்தின்பால் போகக்கூடாது, என்னுடைய தண்டனை பெறக்கூடாது என்று அல்லாஹ் இரக்கக்காரன், ரஹ்மான் ரஹீம், அடியார்கள் மீது இரக்கக்காரன். எவ்வளவு இரக்கப்பட்ட எத்தனை இடங்கள் திரும்ப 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 நரகத்தை பற்றி எங்களுக்கு அல்லாஹ்வுடைய வேதனைகளை பற்றி அடிக்கடி ஞாபகம் அடித்து படுத்துக் கொடுக்கின்றார். ஒரு ஜுலூதும் எங்களுடைய தோள்கள் எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும் அந்த நாள் பிமா கானு யஅமலூன், இந்த உலகத்தில் நாங்கள் செய்து வச்சை பற்றி. அல்லாஹு அக்பர். எங்களை அல்லாஹ் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டும். வகாலு லிஜுலூதிஹிம், அந்த சாட்சி சொன்ன அந்த தோலை பார்த்து அந்த மனிதன் கேட்பார், லிம ஷஹித்தும் அலைனா, நீ ஏனப்பா எனக்கு எதிராக சாட்சி சொன்னாய்? நீ என்னோடு நான் இருந்தாய், நான் உன்னை நம்பினேன், நீ சாட்சி சொல்வான் நான் நினைக்கவில்லையே, நான் என்னோடு நான் நீ பயணித்தாய் இந்த உலகத்திலே, இந்த மரணத்தை நான் பிறந்த இந்த உலகத்தில் மரணிக்கும் வரையும் என்னோடு தான் இருந்தாய், எனக்கு எதிராக நீ ஏன் சாட்சி சொன்னாய்? அந்த நிலையில் அந்த மனிதன் கை செய்யப்பட்டு கேட்பான். அல்லாஹ் அக்பர். என்ன சொல்லணும் பாருங்கள். காலு அன்தகன் அல்லாஹு அன்தக குல்லி ஷையின், அனைத்தையும் பேச வைத்த அல்லாஹ் தாலா என்னை இந்த இடத்துல பேச வைத்திருக்கின்றார். அனைத்தையும் பேச வைத்த அல்லாஹ் தாலா இந்த இடத்துல பேச வைத்திருக்கின்றார். இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், அவன் அனைத்தின் மீதும் பேராற்றலுடைய ரஹ்மான். நாங்கள் உலகத்தில் தப்பித்து விடலாம், அனைத்தையும் செய்துவிட்டு தப்பித்து விடலாம். உலகத்தில் நாங்கள் தான் நாங்கள் தான் வீரர்கள், உலகத்தினுடைய இந்த இன்பத்திலே நாங்கள் தான் வீரர்கள், உலகத்தின் போட்டா போட்டிகளை நாங்கள் தான் வீரர்கள். மறுமை நாளையிலே யாரும் இல்லாத அந்த நாளையிலே எங்களால் என்ன செய்ய முடியும்? அல்லாஹ்வுடைய அடியார்களாக, தூய்மையான அல்லாஹ்வுடைய அடியார்களாக அந்த எழுப்பப்படக்கூடிய நாளையிலே, யாரும் உதவி இல்லாமல் எழுப்பப்படக்கூடிய நாளையிலே எங்களால் என்ன செய்ய முடியும் சகோதரர்களே? அல்லாஹ்வை நாங்கள் ஒவ்வொருவரும் பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை நாங்கள் ஒவ்வொருவரும் பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு புறம்பாக எங்களுக்கு முன் எடுத்து வைக்கப்படுகின்றதா, அதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். வட்டி என்று வருகிறதா, அல்லாஹ் என்னோடு இருக்கின்றான், ரஹ்மான் என்னோடு இருக்கின்றான். வஇன் கான அல்லாஹு மஅக்கும் வமன் அலைக், ஒரு அந்நியோட கூத்து பாருங்கள், அல்லாஹ் தஆலா உன்னோடு இருக்கின்றார் என்று சொன்ன, உனக்கு எதிராக யார் இருக்கின்றார்? உலகத்திலே நீ தனியே இருக்கின்ற அந்த இடத்தில் உலகத்தில் எண்ணூறு கோடி மக்கள் உன்னை நோக்கி விரைந்து வருகின்றார்கள், உன்னை அழிக்க வேண்டும் என்பதற்காக. அவர்களை உன்னை அழித்து விட முடியுமா? அவர்கள் நினைத்தால் உன்னை அழித்து விட முடியுமா? முடியாது. அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தால் மாத்திரம் அவர்களை உன்னை ஒரு இதுவேனும் செய்ய முடியும். நாங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் இல்லாமல் நாங்கள் இல்லை. அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாங்கள் எடுத்து நடப்பதற்கே முயற்சிக்கணும். அல்லாஹ் என்னோடு இருக்கின்றார், அல்லாஹ் என்னோடு நிற்கிற தன்னம்பிக்கை வர வேண்டும். உலகத்தின் அரசியல்வாதியின் உலகத்தினுடைய தலைவர்களை பிடிப்பதற்கு நாங்கள் எவ்வாறு முயற்சி செய்கின்றோம்? ஒரு பணம் தேவைப்படும், ஒரு கஷ்டம், ஒரு தொழில் தேவைப்படுகின்ற, அல்லது ஒரு தேவையா, அந்த தேவை நிறைவேற்ற உலகத்தின் ஆட்சியாளர் இந்த அற்ப உலகத்தின் ஆட்சி, ஒரு நாலு வருடம் ஐந்து வருடம் உலகத்தில் அவர்கள் அந்த பொறுப்பில் இருப்பார்கள், அல்லது எத்தனை இருபது வருடம் இருப்பார்கள், அல்லது முப்பது வருடம் இருப்பார்கள். நிரந்தரம் ஆட்சியாளர்களுக்கு மாலிக் முல்க் எங்களோடு இருக்கின்றான் என்ற தைரியம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பெற வேண்டும். மாலிக் முல் என்னோடு இருக்கின்றார், அவன் எனக்கு உதவி செய்வான், நான் அவனோடு நேசித்தேன் என்று சொன்னான், அவனை கட்டளைகளை நான் எடுத்து நடந்தேன் என்று சொன்னார், அவன் எனக்கு உதவி செய்வான் என்ற நம்பிக்கை எங்கள் ஒவ்வொரு உள்ளங்களும் பெற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அவ்வாறு வந்து சென்றார். அவ்வாறு எங்கள் உள்ளங்களில் அல்லாஹ்வுடைய நம்பிக்கை, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடப்பன் உறுதி, அல்லாஹ் அல்லாஹ்வுக்காக வாழ அவனுக்கு தன்னம்பிக்கை வந்திக்க வேண்டும் சொன்னால் எங்களை இந்த உலகத்தில் யாராலும் வீழ்த்த முடியாது. நாங்கள் எல்லாம் வெற்றியாளர்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் என்னையும் உங்களை இந்த மாலை மறுமை நாளையிலே உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்து ஃபிர்தௌஸ் சொர்க்கத்திலே எழுப்பி அருள்பானாக. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்வை நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு அல்லவா உங்களுடைய உள்ளங்கள் அமைதி அடைகின்றது. நாங்கள் அமைதியை தேடி எங்கே பயணிக்கின்றோம்? அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகின்றது பாருங்கள், அல் குர்ஆனில் குறிப்பிடுகின்றது பாருங்கள். அல்லாஹ்வை நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் எடுத்து நடப்பை கொண்டு ஒவ்வொரு செயற்பாடுகளை நாங்கள் அல்லாஹ்வுக்காக செய்கின்ற பொழுது நீங்கள் பார்ப்போமே, உங்களுக்கு நாங்கள் ஒரு தொழிலுக்கு செல்கின்றோம், அதில் ஒரு தாடியை வலிக்கு செல்கிறான் வைத்துக்கொள்ளும், அல்லது வட்டி சம்பந்தமாக அல்லது ஹராமான தொழிலாக இருக்கின்றது. நாங்கள் அதை விடும்போது அல்லாஹ்வுக்காக நான் விடுகின்றேன், என்னோட அல்லாஹ் இருக்கின்றான், அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வரும்னு சொன்னால் எங்களோட மனங்களிலே கவலை வருமா? எங்கள் உள்ளத்திலே கவலை வருமா? அல்லாஹ் என்னோடு இருக்கின்றான் என்ற தன்னம்பிக்கை எங்களிடத்தில் வரும் என்று சொன்னால் எங்களுடைய உள்ளங்கள் அழுமா? சிந்தித்து பாருங்கள். எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு செயற்பாடும் அல்லாஹ் ஒவ்வொன்றுக்கும் அழகான அவனுடைய தூதரை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுக்கு அழகு மொழி வழிகாட்டியிருந்தார். பள்ளிக்கு நுழையும் போது பள்ளியை விட்டு என்ன என்ன விடயத்தில் எங்களுக்கு வழிகாட்டவில்லை. இந்த உலகத்தின் இலங்கையில் வாழக்கூடிய நாங்கள் இலங்கை மக்களுக்கு ஒரு யாப்பாக படைத்திருப்போம். அல்லாஹ் தாலா முஸ்லிம்களுக்கு யாப்பா அல் குர்ஆனை படைத்திருக்கின்றார். அல்லாஹ் தாலா எங்களுக்கு யாப்பை வழங்கியிருக்கின்றார். இதன்படி நீ வாழ், உலகத்திலே உனக்கு வீழ்த்த யாரும் இல்லை, உனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை என்று அல்லாஹ் தாலா அழகிய முறையில் கூறுகின்றார். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் எங்களுக்கு தெரிகின்றான், உம்மை இத்தகுல்லா இஜஅல் லஹு மஹ்ரஜா. எவன் அல்லாஹ்வை பயந்து வாழ்கின்றான் அவனை உலகில் படைத்தரத்தாக உயர்த்துவான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தாலா படித்தரத்தை நாங்கள் எத்தனை பேரை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுக்காக வாழ்ந்தவர்கள் உலகத்தில் மறுமையில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அல்லாஹ்வை புறக்கணித்து வாழ்வர்கள் உலகத்தின் மோகங்கள் அவர்கள் வெற்றி பெற்றாற்போல் எங்களுடைய கண்களுக்கு காண்பிக்கப்படுவார்கள். ஆனால் அவர்கள் உலகத்திலே மிக தோல்வி அடைந்த அவர்கள் தான் என்பதை நாங்கள் மறுமையினால் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் ஒன்று சேரப்படக்கும் நாளே தவிர நாங்கள் அதை அறிய மாட்டோம். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் எங்கள் ஒவ்வொருவரையும் அல்லாஹ் தக்வா செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ் பயணி நடக்கக்கூடிய மாற்றுவான். இஜஅலு மஹ்ரஜா வயர்சுகு மின் ஹைசு லா யஹ்தஸிப். நினையா புறத்தால் அவனுக்கு உதவி செய்வான். நினையா புறத்தால் கஷ்டம் ஒன்று வரும், உதவி செய்வார், அங்கே செய்வார், இங்கே செய்வார், ஒரு இடத்தையும் இல்லை. வீட்டு சேர்க்க ஒரு கோல் எடுப்பார், நான் தாரந்தப்ப இன்னொரு கடன் உண்டு. அப்படி அல்லாஹ் தஆலா எங்களுக்கு நினா நினையா புறத்தால் எங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ்வோட ரஹ்மத்தை நாங்கள் எதிர்பார்த்து வாழணும். உலகத்தின் யாருடைய தேவை, யாருடைய இன்பங்களை, யாருடைய கட்டளைகளையும் நாங்கள் எடுத்து வரக்கூடாது. அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், அல்லாஹ்வோட கட்டளைகள் எங்களுக்கு முன் எடுத்து வைக்கப்படும் போது அதை நாங்கள் அவ்வாறு எடுத்து நடக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் அந்த வெற்றி நாள் ஃபௌசுன் அலீம், அந்த சரியான மிக மகத்தான வெற்றியை பெற்றவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாறுவோம். அந்த வெற்றியை பொருள் நாங்கள் ஏன் தயங்குகிறோம்?
உலகத்திலே அற்பமான உலகத்திலே போட்டி போடக்கூடிய நாங்கள் மறுமையோட வெற்றி மறுமையோட வெற்றி என்று செல்லப்படும். ஏன் எங்களுடைய உள்ளங்கள் அந்த அச்சங்கள் எங்களுக்கு வெளிக்காட்டப்படவில்லை? மறுமையின் உச்சியின் வெற்றியினுடைய அந்த பிரயோசனம், அந்த சந்தோஷம் ஏன் எங்கள் உள்ளங்கள் இன்னும் தோன்றவில்லை? நாங்கள் சிந்திக்க வேண்டாமா? உலகத்திலே நாங்கள் யாரை அரசியல்வாதி நம்பி வாழ்ந்தோம் வைத்துக் கொள்ளுமே. இந்த அந்த இந்த இந்த சொற்ப காலத்தில் எங்களுடைய மரணித்தவன் உடல்களை பற்ற வைக்கும் பொழுது எங்களுக்கு யார் உதவி செய்தது? அரசியல்வாதிகளுக்கு பின்னால் எல்லாரும் போனோம். வியூகம் வியூகம் என்று ஆளுக்கு அரசியல் ஒவ்வொரு வியூகங்கள் என்று பேசினார்கள். அவர்கள் அகங்காரம் கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய வெற்றி அவர்களிடத்து பெறவில்லை. அல்லாஹ்வை புறக்கணித்தார்கள். அல்லாஹ்வோட கட்டளை தூக்கி எறிந்தார்கள். தாங்கள் தான் நாங்கள் தான் என்று பேசினார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து விட்டு எடுத்து விட்டானா இல்லையா? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து விட்டு எடுத்து விட்டானா இல்லையா? அவர்களுக்கு ஆசையை காட்டி அல்லாஹ் எடுத்து விட்டானா இல்லையா? நாங்கள் ஏன் அல்லாஹ்விடத்தில் அதை சொல்லி அல்லாஹ்விடத்தில் அதை முறைப்பட்டு என் இறைச்சகனே, ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளனே, எங்களை பிரச்சனைகளை தீர்த்து யா ரஹ்மான் என்று ஏன் நாங்கள் கேட்க நாங்கள் இன்னும் தயங்குகின்றோம்? ஏன் எங்களுடைய உள்ளங்கள் அந்த உணர்வுகள் இன்னும் பெறவில்லை? அந்த உணர்வுகளை நாங்கள் எவ்வாறு வளர்த்துக் கொள்வது? மரணித்த பின் வளர்த்துக் கொள்வதா? நான் இந்த உடல் மெம்பரை விட்டு இறங்குவேன் என்று எனக்கு என்ன உத்தரவாதம் இருக்கின்றது? இந்த பள்ளியை விட்டு இந்த ஜும்மாவை விட்டு நாங்கள் செல் வழியை சொல்லுவோம் என்று எங்களுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கின்றது? மரணித்து பின்ன பின்பால நாங்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வது, அல்லாஹ்விடத்தில் முழு நாங்கள் மரணித்த பின்னாலா, அல்லாஹ் அவனுடைய உள்ள அவனுடைய எங்களுடைய உயிர்களை கைப்பற்றிய பின்னாலா? அல்லாஹ் அக்பர். ஏன் நாங்கள் அழகான முறையில் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு வார்த்தை அல்லாஹ்வோட வார்த்தைகள் நாங்கள் அழகான முறையில் புரிந்து கொள்வோம்னு சொன்னார். தஹஜ்ஜத் கொள்ளுமே அல்லாஹ்வோட மன்றாடி, யா ரஹ்மான் எனக்கு இது உதவி செய்து யா ரஹ்மான், இதை எனக்கு அழகான முறை நிறைவேற்றி தா யா ரஹ்மான் நாங்கள் கேட்டோம்னு சொன்னார். ஏன் நாங்கள் அதுக்கு தயங்குகிறோம்? நான் தான் எங்களை கேள் கேள் என்று கெஞ்சுகிறான். அல்லாஹ் தான் எங்களை சொல்லுகிறான், என்னிட கேள், நான் தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். நான் என்ன கேள், நான் தரு தருவதற்கு தயாராக. நீ என்ன பக்கம் ஒரு அடி ஜான் இருந்தால், ஜான் என்னை நோக்கி முன்னோக்கி வந்தால் நான் உன்னொரு அடி வரும் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். ஏன் நாங்கள் அந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெறுவதற்கு நாங்கள் ஏன் புறக்கணித்து வாழ்கின்றோம்? உலகத்தின் ரஹ்மத்துகள் எங்களுக்கு, உலகத்தின் அலங்காரம் எங்களுக்கு பெரிதாக இருக்கின்றது. உலகத்தின் அலங்காரம் எங்களுக்கு பெரிதாக இருக்கின்றது. உலகத்தின் அலங்காரம் எங்களுக்கு மறுமை நாள் வேளை பெரிதாக இருக்கும். அல்லாஹு அக்பர். மறுமை நாள் வந்துவிட்டால் எங்கள் நிலைகளை யோசித்து பாருங்கள். மஹ்ஷரில் எழுப்பப்படுகின்ற நிலைகளை யோசித்து பாருங்கள். கபூர் வேதனைகளை நிலைமைகளை யோசித்து பாருங்கள். அல்லாஹ் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அல்லாஹ்வை பயந்து இம்மையிலும் மறுமையிலும் இம்மையை வச்சு எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக வாழ்வோம்னு சொன்னால் நாங்கள் இம்மையில் வச்சு வச்சிடறோம், எங்களுக்கு தோல்வியே இல்லை. எந்த ஒரு கஷ்டம் பண்ண அல்லாஹ்க்கான்னு சொல்லி பாருங்கள். அல்லாஹ்வுக்கு நான் இதை விட்டு அல்லாஹ் இதில் ஒரு நலவு வைத்திருப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நலவு வைத்திருப்பான், தன்னம்பிக்கை வருமானு சொன்னால் எங்களுக்கு என்ன எப்போது கவலை வரும்? எப்போ எவ்வாறு நாங்கள் தோல்வி அடைவோம்? எப்போது நாங்கள் தோல்வி அடைவோம்? ஒரு மூமினுக்கு தோல்வியே இல்லை இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஆணையிட்டு செல்கின்றேன். ஒரு மூமினுக்கு தோல்வி இல்லை. மூமின் யோசிப்பான், அல்லாஹ் என்னோடு இருக்கின்றான், என்னை நேரத்தில் என்னுடைய இறைச்சியன் எனக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான்.
நான் அவனை நெருங்குகின்றேன், அல்லாஹ்வை நான் நேசிக்கின்றேன், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நான் எடுத்து நடக்கின்றேன், அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை எடுத்து நடக்கின்றேன், அவனுடைய தூதருடைய கட்டளைகளை எடுத்து நடக்கின்றேன். அல்லாஹ் என்னை கடை கைவிட மாட்டான், அல்லாஹ் என்னை நேசிப்பான், அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்ற நம்பிக்கை ஒரு முஃமினுக்கு எப்போதுமே இருக்கும். அந்த நம்பிக்கையை நாங்கள் எங்கள் உள்ளங்களை வளர்த்து மறுமை வரை, மறுமை நாள் வரை, இந்த வாழ உலகத்தில் வாழக்கூடிய நாள் வரை நாங்கள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக அல்லாஹ்வுடைய கட்டளையில் எடுத்து நடந்து அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக வாழ்ந்து இம்மையர் மறையில் வச்சு வச்ச கூட்டத்தாரில் இம்மையும் என்னையும் உங்களும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.